Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வந்து சூப்பரான மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் அதுக்கு வந்து 3/4 கிலோ மட்டன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி நம்ம இது வந்து கொஞ்சம் நாள் ஒரு 2-3 தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி இப்போ நான் வந்து இது குக்கரில் சேர்த்துக்கிறேன். இது கூட நான் வந்து தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், அது கூட தேவையான அளவு உப்பு, அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்து நம்ம இதை வந்து 5-6 விசில் விட்டு எடுக்க போகிறோம். இது நல்லா ஒரு 5-6 விசில் வரக்குள்ளே நம்ம வந்து ஒரு அடிகனமான பாத்திரம், பிரியாணியெல்லாம் செய்வோம் இல்லைங்களா, கொஞ்சமாக தண்ணி விட்டு வச்சுக்கலாம். நம்ம பிரியாணி செய்கிற பாத்திரம் வச்சு அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாம் ரெண்டு ரெண்டு சேர்த்து நான் இது கூட 3 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நான் 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் வந்து மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கறியிலையும் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் இதில் வந்து அதே ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இது கூட தனி மிளகாத்தூள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கறியிலையும் சேர்த்துருக்கோம், பார்த்து சேர்த்துக்கலாம். அது கூட புதினா, மல்லி, பச்சை மிளகாய் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட நம்ம வந்து அரிசியை வந்து ஊற போட்டுடலாம். நான் வந்து 3/4 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். அதாவது இந்த கப்பில் எனக்கு ஒரு கப் வந்துச்சு. இதுக்கு 1.25 கப் தண்ணி ஊற்றணும். இதை நம்ம நல்லா ஊற வச்சுக்கலாம். இது கூட நான் வந்து இப்போ வந்து தக்காளியை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரும்போது பட்டை கிராம்பு மிளகாத்தூள், அது கூட தயிர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணுறதால தான் பிரியாணி நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு தரும். இப்போ வந்து வேக வச்ச கறியை எடுத்து நம்ம இது கூட ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு கறியிலே கொஞ்சம் தண்ணி வந்தனால அந்த தண்ணி கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் அளவு தண்ணியாக ஊற்றிக்கிறேன். ஒரு 1.25 கப்பு தண்ணி ஊற்றி நம்ம இப்போ வந்து இதை க்ளோஸ் பண்ணி வச்சு தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த அரிசியை கழுகி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஆட் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் இந்த அரிசி வற்றி வரும். வரும்போது நம்ம வந்து தோசைக்கல் ஒன்று வச்சு நம்ம வந்து தம் போட வேண்டியது தான். தம் போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கழிஞ்சு திறந்து பார்த்திங்கன்னா சூப்பரான தம் பிரியாணி, மட்டன் பிரியாணி தயார். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.